நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சபாபதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம் யார், நமது பலம் என்னங்கிறத நாம் நினைச்சு கூட பார்க்கறதில்ல. தஞ்சை பெரிய கோயில்னு ஒரு புத்தகம் படிக்க ஆரம்பித்தோம். உலக மகா அதிசயங்கள்னு கருதப்படும் பாபிலோனியா தொங்கும் தோட்டம், அலெக்சாண்ட்ரியாவின் கலங்கரை விளக்கம், எகிப்து நாட்டின் பிரமிட், ஒலிம்பியா சிற்பம், ரோமானியா டயானா கோயில் ஹீலியாஸ் சிற்பம், ரோம் நகர மிகப்பெரிய நடுவட்டரங்க கேளிக்கை கூடம், ரோட்ஸ் துறைமுக வாயில், கிரேக்க பேருருவச் சிலை, இஸ்தான்புல் நகர ஹேகியா சோபியா, இத்தாலியின் பைசா நகர சாய்ந்த கோபுரம், பாரிஸ் நகர ஈபிள் கோபுரம், நியூயார்க் நகர எம்பையர் எஸ்டேட் எனும் பல்லடுக்கு உயர் மாளிகை, சீன பெருஞ்சுவர், நம்ம தாஜ்மஹால், டெல்லியின் செங்கோட்டை, மாகோலசின் வீரார்ந்த கல்லறை மாடம், இதெல்லாம் நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் கற்கோயிலுக்கு ஈடாகாதுன்னு அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு கட்டிடக்கலை எழில், சிற்பக்கலை சீர்மை, ஓவியச் சிறப்பு, அளப்பரிய ஆன்மீகம் இவற்றுக்கு சான்று தரும் கல்வெட்டு ஆவணங்கள் யாவும் வேற எந்த உலக வரலாற்று பண்பாட்டு சின்னங்கள்லையும் ஒரு சேர நம்மால பார்க்க முடியாது. சபாபதி சார், இந்த கோணத்தில் எப்பவாவது நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலின் சிறப்புகளை பற்றி நாம் சிந்திச்சிருக்கோமா? தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் கதம்ப பூச்சரம், தஞ்சாவூர் கலைத்தட்டு, தஞ்சாவூர் மாலைகள், தஞ்சாவூர் இசை, தஞ்சாவூர் தவில், தஞ்சாவூர் பரதம், தஞ்சாவூர் வீணை, தென்னக நெற்களஞ்சியம், கல்லணை, இதெல்லாத்தையும் விட வரலாற்று பெட்டகமாக கலைகளின் கருத்து புதையலாக பார்க்கிறவங்களை அண்ணாந்து பார்க்க வைக்குது தஞ்சாவூர் பெரிய கோயில் மட்டும்தான்னு தஞ்சை பெரிய கோயில் என்ற அருமையான அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. கேள்வி பதில் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கும் வகையில் அந்த புத்தகத்தில் நிறைய கருத்துக்கள் இருக்கு. படிக்க வேண்டிய நல்ல புத்தகம் அது. நமது பாரம்பரிய சின்னம் அது. சபாபதி சார், பாரம்பரியம்னு குறிப்பிட்டு கடுதாசில எழுதும்போது நமது பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றியும் சில தகவல்களை எழுதணும்னு நினப்பு வருது. மாப்பிள்ளை சம்பா, இந்த ரக அரிசி சாதத்தின் நீராகாரத்தை ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மாப்பிள்ளை சம்பா சாதத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் சீரா சுரக்குமா. பூங்கார் அரிசியின் கஞ்சி கர்ப்பிணி பெண்களுக்கு இரத்த சோகையிலிருந்து பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படாம சரி செய்திடுமா. இருப்பப்பூ சம்பா இதன் அரிசியை சாப்பிட்டு வந்தா பித்தத்தினால் ஏற்படும் நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். கருங்குருவை அரிசி உணவுக்கு மட்டுமல்லாது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுது. இதனால் யானைக்கால், மூல நோய் போன்றவற்றுக்கு இது பயன்படுத்தப்பட்டு வருது. கவுனி அரிசியில் செய்யப்படும் எல்லா பலகாரங்களும் உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றதாக இருக்குது. காட்டு யானம் என்ற அரிசி சுவை நிறைந்தது. வடித்த கஞ்சியிலிருந்து பழைய சாதம் வரை எல்லாமே ருசியாக இருக்கும். பலகாரங்கள் செய்யலாம். காட்டு யானம் அவுல் ரொம்ப நல்லா இருக்குமா. நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்க வல்லது. அது சரி, தஞ்சாவூர் அப்படின்னா என்ன சார்? தன் கூட்டல் செய் கூட்டல் ஊர். தன் செய் ஊர். குளிர்ச்சி பொருந்திய வயல்களால் சூழப்பட்ட ஊர் தான் தஞ்சாவூர். சரிங்களா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.